ஸ்ரீமதே ராமானுஜாய. ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல்வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம்பாளி இயல்பாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம்பாளி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. பணம் கொளிக்கும் ஜாதகம் இந்த தலைப்புல இன்னைக்கு நம்ம ஜோதிட ரீதியான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். முதல்ல இந்த பணம் கொளிக்கும் ஜாதகம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில ரெண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு இந்த மூன்று வீடுகள் அப்படிங்கிறது முக்கியமாக பொருள் திரிகோணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. இப்ப பாருங்க, இது வந்து ஒரு ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்துல ரெண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு இந்த மூன்று வீடுகள் அப்படிங்கிறது திரிகோண வீடுகள். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடுகளை பொருள் திரிகோணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பொருள் திரிகோணம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இந்த பாவங்கள் அப்படிங்கிறது ஒருவருக்கு நிறைய கிரகங்களோட சம்பந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அவருடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடுகிடுன்னு உயரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப சின்ன வயசுல இருந்து நிறைய வந்து சம்பாதிப்பாரு. அது மட்டும் இல்லாம மல்டி பிசினஸ் செய்வாரு, தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த ரெண்டு ஆறு பத்து. இப்ப முதல்ல இந்த வீடுகளே நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் ராசி கட்டம் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை ராசிகள், இரட்டைப்படை ராசிகள் அப்படி மாதிரி நம்ம வந்து பிரிக்கிறோம். இப்ப பாருங்க, இது ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு. அதே மாதிரி ரெண்டு ஆறு, அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. மேல சொன்னது பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை ராசிகள், கீழே சொன்னது பாத்தீங்கன்னா இரட்டைப்படை ராசிகள். அப்ப இந்த ஒற்றைப்படை ராசிகளுக்கு தலைமை ராசி அப்படிங்கிறது இந்த ஒன்னாம் பாவம் அல்லது லக்னம். இந்த இரட்டைப்படை ராசிகளுக்கு தலைமை பாவம் அல்லது ராசி அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் வீடு. அப்ப இந்த ரெண்டாம் வீடு, இந்த இரட்டைப்படை ராசிகள் தான் பெரும்பாலும் இந்த பொருளாதாரத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்துல நல்லா வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அதுலயும் குறிப்பா இந்த ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற இந்த பொருள் திரிகோணமான ராசிகள் அல்லது பாவங்கள் ஒருவருடைய ஜாதகத்துல எந்த அளவுக்கு வந்து ரிப்பீட்டடா வருதோ அல்லது நிறைய கிரகங்கள் வந்து இந்த ரெண்டு ஆறு பத்துக்கு சாதகமா இருக்கோ அந்த அளவுக்கு ஜாதகரினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது பல மடங்கு வந்து முன்னேறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப இந்த ரெண்டு ஆறு பத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவங்கள் இங்க பாருங்க, இந்த ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறதான் முக்கியமான வீடுகள் அல்லது முக்கியமான பாவங்கள். அப்ப இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவங்கள் பிரதானமாக பாத்தீங்கன்னா நாலாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
இது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி, இது வந்து செகண்ட் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது இதுவும் வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். இந்த ரெண்டா ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு தான். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எட்டு பன்னெண்டு சேருதுன்னு வச்சுக்கிறேங்க. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு எட்டு பத்து பன்னெண்டு இந்த அமைப்பு வருதுன்னு வச்சுக்கிறேங்க. இந்த இந்த பாவங்களும் உங்களுக்கு நல்ல வந்து பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல விஷயம் என்னவா இருக்கும்னா, இந்த எட்டாம் பாவம் வர்றனால ஜாதகரினுடைய எண்ணங்கள் பாத்தீங்க அப்படின்னா சில நேரத்துல வந்து ஒரு அவசர எண்ணமா போயிடும். சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது ஜாதகருக்கு போயிடும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல அந்த சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும் அல்லது நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்காது. ஆனா அதே இந்த எட்டாம் பாவம் வரக்கூடிய அமைப்புல ஜாதகருக்கு நம்ம சீக்கிரமாவே பணம் சம்பாதிக்கணும், அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை சீக்கிரமாவே டபுள் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நிறைய இருக்கும். இந்த எட்டு பன்னெண்டு வரனால எட்டு பன்னெண்டு வரனால நிறைய அந்த எண்ணங்கள் வந்து நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய வந்து ட்ரை பண்ணுவார், முயற்சிகள், புதிய முயற்சிகள் வந்து நிறைய செஞ்சு அதுல மாட்டிப்பார். ஏன்னா அந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது சிக்கல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அதனால நிறைய மாட்டிப்பார். பட் இருந்தாலும் பண வரத்து அல்லது பண வரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு ஓரளவு இந்த டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பணம் கொளிக்கணும் ஒரு ஜாதகத்துல இந்த வீடுகள் ரெண்டு ஆறு பத்து மற்றும் இந்த மாதிரியான அமைப்புகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா அந்த பணத்தினுடைய ரொட்டேஷன் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. கையில வந்து எப்பயுமே ஒரு பணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து விளையாடி விளையாடி கையில வந்து பணம் விளையாடுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரியான அமைப்பு தான் இது பூராமே. அப்ப இது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இது வந்து உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தோட நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில ஒரு ஜாதகத்தை கணிச்சு ஒரு உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படியே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு இன்னும் இன்னும் வந்து சிறப்பா வந்து உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்க, உங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் வந்து நான் காட்டி காட்டுறேன். இப்ப இந்த ஜாதகருக்கு முப்பத்தெட்டு வயசு வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆறு பத்தாம் பாவங்கள், லக்னம் பாருங்க நாலு ஆறு பத்து பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி காட்டு. ரெண்டாம் பாவம் தான் அந்த தனஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தனஸ்தானம் பாருங்க கம்ப்ளீட்டா ரெட்டைப்படையினுடைய ஒரு தொடர்புல தான் இயங்குது. அதுக்கடுத்து மூணாம் பாவம் பாருங்க நாலு ஆறு பத்து பன்னெண்டு, அஞ்சாம் பாவமும் நாலு ஆறு பத்து பன்னெண்டு, இப்படி நிறைய பாவங்கள் பார்த்தீங்கன்னா ரெட்டைப்படையினுடைய ஒரு தொடர்புல தான் இந்த ஜாதகத்துல வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகம் பணம் கொளிக்கும் ஜாதகமா அப்படின்னா கண்டிப்பா இது பணம் கொளிக்கும் ஜாதகம் தான். அப்ப இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறாருங்க, பயங்கரமா சம்பாதிக்கிறாரு. அதே நேரத்துல செலவும் செய்யறாருன்னு வச்சுக்கிறேன்னா அவ்வளவு சம்பாதிச்சு கண்டிப்பா அது செலவு தான், செலவும் அதுக்கு தகுந்தாப்புல செய்யறாரு. நல்ல லக்ஸூரியஸான ஒரு லைஃபை வந்து இந்த ஜாதகர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்க, ஆறு பத்து ஆறு பத்தாம் பாவம் ரிப்பீட்டடா வந்தாலே ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிக்கத்தக்க ஒரு உத்தியோகம், நிரந்தர உத்தியோகம், மதிக்கத்தக்க உத்தியோகம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே நேரத்துல சம்பளம் அப்படின்னு பார்க்கும்போது ஹை கிரேட் சேலரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இப்ப நடக்கிற திசை பாருங்க, குரு தசை போகுது, நடக்கிற புத்தி சனி புத்தி. சனி பாருங்க இந்த ஜாதகத்துல ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு கம்ப்ளீட்டா ரெட்டைப்படை தான். அப்ப இந்த ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கிறதுல, அதாவது பணம் சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனையே இருக்காதுங்க. இதுதான் அந்த பணம் கொளிக்கும் ஜாதகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க, இன்னொரு ஜாதகத்தை எடுத்து நான் காட்டுறேன். இது பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகம். இப்ப இந்த ஜாதகருக்கு நாற்பத்தோரு வயசு ஆகுது. இந்த ஜாதகத்தை பாருங்க, நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில கணிச்சிருக்கோம். இப்ப இந்த ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா லக்னம் பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்புல இருக்காரு. ரெண்டாம் பாவம் சுக்கிரன் வர்றாரு, அவரும் பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு பத்தினுடைய ஒரு தொடர்புல இருக்காரு. மூணாம் பாவமும் ரெண்டு பன்னெண்டு, நாலாம் பாவமும் ரெண்டு நாலு பத்து. இப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நிறைய பாவங்கள் ஒற்றைப்படையின், அதாவது இரட்டைப்படையினுடைய ஒரு தொடர்புல தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரெண்டு ஆறு பத்து, அதுல ரெண்டு பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அப்ப இப்படி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கிறீங்களேன், உங்களுக்கு ஈஸியா வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இப்ப இந்த ஜாதகர் வந்து எப்படிங்க இருப்பாரு? இந்த ஜாதகரும் நல்லா சம்பாதிக்கிறாரு. ஜாதகர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு. ஆஹ் பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு இந்த ஜாதகர்கிட்ட. சொத்துக்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகத்தை எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்னா, சின்ன வயசுலயே செட்டில் ஆன ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். நான் நாற்பத்தோரு வயசு ஆகுது, பட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுலேயே ஜாதகர் வந்து செட்டில் ஆயிட்டாரு. அது மாதிரியான ஒரு அமைப்பு தான். இப்பவும் பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு ஒன்றும் குறை கிடையாது. பெரிய ஒரு நிறுவனத்துல பெரிய ஒரு பதவியில மதிக்கத்தக்க பதவியில இருக்காரு. இந்த பத்து அப்படிங்கிறது மதிப்பு அப்படின்னு மதிக்கத்தக்க ஒரு பதவியில இந்த ஜாதகர் வந்து இருக்காரு. அப்ப பணம் கொளிக்கும் ஜாதகம் அப்படின்னா எப்படி சார் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சார் எக்ஸாம்பிள். முதல்ல அந்த பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரெண்டு ஆறு பத்து இந்த வீடுகள் அல்லது இந்த பாவங்கள் ரிப்பீட் ஆகுதா, லக்னத்தோட கனெக்ட் ஆயிருக்கா, ரெண்டாம் பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கா, ஆறாம் பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கா, பத்தாம் பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு நிறைய நம்ம வந்து பார்க்கணும். இதெல்லாம் வச்சுதான் ஜாதகரினுடைய பொருளாதார நிலைமை வந்து எவ்வாறு இருக்கும், அவர் வந்து தொடர்ந்து சம்பாதிப்பாரா அல்லது வேற ஏதாச்சும் ஒரு ஒரு இன்வால்மெண்ட்ல போயிடுவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும். அப்ப நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு ஜாதகத்தை டிகிரி அடிப்படையில கணிச்சு இந்த மாதிரி நம்ம பலன் எடுத்து சொல்லும்போது நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பலனும் ஜாதகர் வந்து மறுக்கவே மாட்டாருங்க. கிட்டத்தட்ட அவருங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு நிறைய கிளைண்ட் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அப்ப நம்மளுடைய சிறப்பு, நம்ம முறையினுடைய சிறப்பே அதுதாங்க. அப்ப தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்த்துக்கிட்டு வாங்க. இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல் வந்து பதிவிட்டு வர்றோம். அதே நேரத்துல உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையை ஒரு கோர்ஸாக கற்றுக்கணும், ஜூம் ஆன்லைன் கிளாஸ்ல கற்றுக்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.